ஸ்ரீ நாகசாயி அறக்கட்டளை சார்பில் கோவை சாய்பாபா கோவிலில் எழுபத்தி எட்டாவது வருட தரிசன விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை ஸ்ரீ சாய்பாபா திருக்கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் வருடம் ஜனவரி மாதம் ஏழாம் நாள் வியாழன் அன்று ஸ்ரீ சாய்பாபா படத்திற்கு முன் நாக தோற்றத்தில் சாய்பாபா காட்சியளித்ததாக கூறப்படுகிறது. இந்த தினத்தை கொண்டாடும் விதமாக வருடா வருடம் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி சாய்பாபாவின் தரிசன விழா வெகு விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்த வருடமும் இவ்விழா வெகு சிறப்பாக துவங்கியது. அதன்படி சிறப்பு ஹோமம், பஜனை பாடல்கள், மகா அபிஷேகம் என தரிசன விழா களை கட்டியது. இதனை ஒட்டி சிறப்பு சாய்பாபாவிற்கு அலங்காரம் செய்யப்பட்டு ஆராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இதை அடுத்து தரிசனம் விழாவிற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாகசாயி அறக்கட்டளையின் துணைத் தலைவர் பாலசுப்பிரமணியம், சமூக இடைவெளியுடன் முகக்கவசம் அணிந்து அரசின் சரியான வழிகாட்டுதலுடன் தற்போது சாய்பாபா தரிசன விழா நடைபெற்று வருவதாக கூறினார். மேலும் கோவில்களை திறக்க தமிழக அரசு உத்தரவிட்டது தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார்.